எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, இந்த கேள்வியே முதல்ல தப்பு. தௌஹீத் ஜமாத் நீங்க அதை சொன்னாங்க, திருமறை குர்ஆன்ல சொன்னோமா ஹதீஸ்ல சொன்னாங்களா? அதான் வஹீல இருக்கா இல்லையாங்கிற சப்ஜெக்ட். வஹீல இருந்தா ஏத்துக்கு சமயம் ஆத்தா நான் ஒத்துக்கிறோம் கண்ணையும் தலையிலையும். அப்படித்தான் போகணுமே தவிர பிஜே தௌஹீத் ஜமாத்து சுன்னத் சப்ஜெக்ட்ல கிடையாது இதெல்லாம். பிஜே நீங்க தான் பெருசா மதிக்கிறீங்க, சரிதானா? அவர் ஒரு ஆய்வாளர், அவ்வளவுதான். எங்க ஈமான நீங்க குறைப்படுத்துறீங்க? எது கேட்டாலும் என்ன செய்யறீங்கன்னா, என்னமோ தௌஹீத் ஜமாத்துல இருக்கவங்க பிஜே ஈமான் கொண்ட மாதிரி. அப்படிலாம் ஈமான் கொள்ளல. எங்களுக்கு குர்ஆன் சொல்லித்தான் ஈமான் கொள்றோம், ஹதீஸ் சொல்லித்தான் ஈமான் கொள்றோம். அவர் வந்து அபூபக்கரை விட அபூபக்கர் சிறந்தவரா பிஜே சிறந்தவரா கேள்விக்கு நாங்க போக விரும்பல. எங்க தலைகளை இதை மாதிரி அப்ப பிஜே மாதிரி 100 வரை கொண்டு வந்தாலும் சரி, அபூபக்கர் தான் சிறந்தவர், அதை நாங்க நம்புறோம். அபூபக்கரை பிஜேயும் போய் நாங்க கம்பேர் பண்ணவே மாட்டோம். கம்பேர் பண்றதே தப்புன்னு நாங்க நினைக்கிறோம். அவ்வளவு பெரிய ஈமான் உடையவர்கள் அபூபக்கர். ஆனால் அதுக்காக வேண்டி அபூபக்கரையும் பின்பற்ற மாட்டோம், பிஜே பின்பற்ற மாட்டோம். அதுல தெளிவா இருக்கும். ஏன் நபிகள் நாயத்துக்கே வகையில தான் பின்பற்ற உண்டாச்சு. நபிகள் நாயத்தை ரெண்டா பிரிக்கும் போது இவங்களை கொண்டு அவர் சொல்றாரு, அவ்வளவுதான், அவர் ஆய்வு பண்றாரு அப்படிங்கிறது சொல்லிக்கலாம், அவ்வளவுதான். எங்களுக்கு மூல மொழியில ஆய்வு செய்யற அதிகாரம் எல்லாருக்கும் கொடுக்கப்படல, எல்லாரும் அதுக்கான வாய்ப்பு இல்லைங்கிறதுனால அதுல நியாயம் அநியாயம் என்ன இருக்குங்கிறத வச்சு நாங்க பின்பற்றுவோமே தவிர அவர் சொன்னாங்கிறதுக்காண்டி ஒரு கருத்தை ஏத்துக்கிட்டோங்கிற ஒரு கருத்து தப்பு. எல்லா சபையிலையும் பதிவு வைக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அதுக்காண்டி நாங்க இஸ்லாத்துக்குள்ள வரல. சதனா பிஜேக்கு அப்ப ஷாபி ஹனபியை தூக்கி போட்டோம். இந்த பிஜே யாருன்னு இதுதானே? பிஜே ஷாபி எனக்கு என்ன பெரிய ஷாபி ஹனபியோட பிஜே பெரிய ஆளா? ஷாபி ஹனபி பிஜே உங்களுக்கு மதரசால படிக்காதனால ஷாபி ஹனபி உங்களுக்கு தெரியல. ஹனபியை தூர விடுங்க, ஷாபியை விட பிஜே பெரிய ஆளா? அவங்க சுமக்க போய் தான் இங்க கிடைச்சிருக்கு மார்க்கம். அப்படி சுமந்தவர்கள் தோல்ல சுமந்து இன்னைக்கு இந்த ஹதீஸ்களை எழுதி கொடுத்துருக்காங்க. வரலாறு படிச்சா அப்படி வாழ்நாள தொலைச்சிருக்காங்க அந்த இமாம்கள். ஷாபியோட பிஜே சின்ன ஆள் தான். ஷாபியை போடான்ட்டு அந்த பிஜே என்னடா பெரிய மேட்டரா? அதனால பிஜே எங்களுக்கு மேட்டர் இல்ல, அல்லாஹ்வுடைய தூதர் மட்டும் தான் எங்களுக்கு மேட்டர். அதை சொல்லிக்கிறோம் சபையில. இழிவுபடுத்துறாது, எங்களுடைய ஈமான இழிவுபடுத்துறிய. ரொம்ப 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 வேதனையா இருக்கு. நிறைய பேர் இப்படி கேட்கறாங்க. அதனால எந்த அப்படி யாராவது இருப்பீர்களானால் காஃபிர். போதுமா? சப்ஜெக்ட் அவ்வளவுதான், இதுக்கு மேல தெளிவா சொல்ல முடியாது. பிஜே சொன்னார் நான் பின்பற்றுறேன், பிஜேக்கு தான் அப்படின்னு சொன்னான்டா அவன் அல்லாஹ்வுடைய தூதர் இடத்துல பிஜே வச்சுட்டான், பிஜே ரசூலான்னு சொல்றான், அவன் காஃபிர். ரெண்டாவது காதியானி ஈக்குவல்ல அவனை பார்ப்போம், சரிதானா? அதனால பிஜே அப்படி சொல்லல. அப்படி சொல்லி நான் எடுத்துக்காட்டுங்க, ஜமாத்தோட நீக்குவோம். நம்ம தான் ஜமாத்து, அப்படித்தானே? இந்த உறுப்பினரா இருந்தா ஒவ்வொருத்தனுக்கும் இதுல அதிகாரம் இருக்குது. இந்த தலைவர் நீக்கிறதுக்கும் வைக்கிறதுக்கும் நமக்கு தான் அதிகாரம். அப்படி பிஜே சொன்னார்னா எடுத்துக்காட்டு.
இருந்தால் கொள்கையில ஒழுங்கா இரு, இல்லன்னப்போ அல்லாஹ் நம்மள வச்சுக்கிட்டா தௌஹீது, எம் எஸ் சுலைமான வச்சுக்கிட்டா தௌஹீது, பிஜே வச்சுக்கிட்டா தௌஹீது. பிஜே இல்லன்னா அவன் அப்பன அல்லாஹ் கூட்டு வருவான். அல்லாஹ்வுடைய மார்க்கம் இது, அல்லாஹ்வுடைய மார்க்கம். அதனால பிஜே போனாலும் அல்லது லுஹா போனாலும் நாங்க போனாலும் அல்தா போனாலும் அல்லாஹ் இன்னொருத்தனை கொண்டு வருவான். அப்படிங்கறதுனால தான் இங்க ஜமாத்தை இருக்கணுமே தவிர இவருக்காக அவருக்காக இவருக்காக பிஜே செத்து போயிட்டாரு மார்க்கத்தை விட்டு போயிருவோமா? ஆனா பிஜே எல்லாரும் ஜாவத்தான் போறோம். பிஜே செத்தா என்ன, அவரும் ஜாவாரு, அடுத்த நாள் நான் ஜாவேன், அடுத்த நாள் இவரு ஜாவாரு, அவ்வளவுதானே. கொள்கை சாவுமா? அதானே கேள்வி. கொள்கை உயிரோடு இருக்கும், மறுமையில நம்மளுக்கு வெற்றி, அவ்வளவுதான்.
திரும்ப பிஜே பிஜே நாங்க பிஜே வந்து உங்களை மாதிரி குஃப்ரியத்து பையத்து எடுக்கல. நாங்க பிஜே பையத்து செஞ்சவங்க கிடையாது. பிஜே யாரு? அல்லாவா, ரசூலா, கடவுளா? பிஜே சரி சொன்னா எடுப்போம், தவறு சொன்னா தூக்கி தூர வீசிட்டு போவோம். இத தெளிவா சொல்றோம். என்னமோ பிஜே சொன்னா அடங்கி போயிருவாங்க. பிஜே வாப்பாவும் இல்ல உமாவும் கிடையாது ஒருத்தருக்கும். எங்க வாப்பா உம்மா சொன்னாலும் மார்க்கம் தான் எடுப்போம். யாரு சொன்னாலும் எதுக்கு?
ஒருவேளை இதைவிட சிறந்த ஒரு அமைப்பு, குர்ஆன் ஹதீஸை இன்னும் வலுவாக பின்பற்றுகிற அமைப்பு, இன்னும் நேர்மையாக நடக்கிற ஒரு அமைப்பு, இன்னும் சத்தியத்தை உரக்க சொல்லக்கூடிய தலைவர்களை கொண்டிருக்கிற ஒரு அமைப்பு நாளைக்கு உருவாகும் என்று சொன்னால், தௌஹீத்வாதிகளுடைய கடமை என்னவென்றால், தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்திலே அங்கம் வகிக்கின்ற நிர்வாகிகள் முதற்கொண்டு உறுப்பினர்கள் வரைக்கும் அனைத்து மக்களுடைய கடமை என்னவென்றால், இந்த ஜமாத்தை கைகழுவி விட்டு அந்த ஜமாத்திலே போய் சேர்ந்து விட வேண்டும். அப்பதான் நம்ம கொள்கைக்கு இருக்கிறோம் அர்த்தம். நமக்கு என்ன டிஎன்டிஜேங்கிற பேனரை கொண்டு போய் சொர்க்கத்தில் சேர்க்க போகிறது? அதற்காக இந்த அமைப்பில் இருக்கிறோம். அல்ல அப்படியே சர்டிபிகேட் கொடுத்திருக்கிறான். அமைப்பு சொர்க்கத்தில் சேர்க்காது, கொள்கைதான் சொர்க்கத்தில் சேர்க்கும். அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதருடைய மார்க்கத்தை பின்பற்றுகிற அந்த முறைதான் நம்மை சொர்க்கத்திலே கொண்டு போய் சேர்க்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
பிஜே சொன்னா எல்லாம் சரியா இருக்கும்னு சொல்றாங்க அப்படின்றாரு. அல்லாஹ் காப்பாத்து, அப்படி நினைக்க கூடாது. அப்படி நம்ம ஆரம்பத்துல நான் சொல்லிட்டு இருக்கேன், அப்படி நினைக்க கூடாது. அப்படி நினைச்சா அது நாளைக்கு ஒரு தப்பான ஒரு வழிகேட்டுல போய் நிற்கும். அல்லாஹ் நான் இப்ப கூட திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கிறேன், நான் சொன்னதுல நானாவும் சில சொல்லியிருப்பேன், நீங்க அதை ஏத்துக்கிற கூடாது. நானா சில உதாரணங்களை சேர்ப்பேன், அதெல்லாம் உங்களுக்கு அவசியம் கிடையாது. குர்ஆன்ல இருக்குன்னு நான் சொல்லுவேன், அது கூட இருக்கா நீங்க பாத்துக்கிறேன்னு, நீங்க வெரிஃபை பண்ணிக்கிறேன்னு, ஹதீஸ் இருக்குன்னு நான் சொல்லுவேன். கன்ஃபார்மா அல்லாஹ் ரசூல் சொன்னது தெரிஞ்சாதான் நீங்க ஏத்துக்கணுமே தவிர, ஒரு மனுஷன் சொல்றாங்கிறதுக்காக ஏத்துக்கிட்டீங்கன்னா அப்ப பேசாம மதுகப்புல இருந்துட்டு போயிடலாம், பழைய வழியில இருந்துட்டு போயிடலாம், யாரோ சொன்னதை கேட்டுட்டு இருந்துட்டு போயிடலாம். முதல்ல அந்த அடிப்படை வந்து அது தப்பு. அப்படி யாராவது நினைச்சீர்களே ஆனால் மறுமை நாள்ல வந்து நான் வந்து அவர்களுக்கு எதிராக வந்து நின்றுவேன். அல்லாஹ் சொல்றான், உனக்கு இப்படி தெரிஞ்சு கேட்கக்கூடாது. மறுமை நாளில் அவருக்கு எதிராக சாட்சி சொல்லக்கூடியவர்களாக வந்து.